ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் டிப்ஸோடு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இதில் வந்து vitiligo அண்ட் சொரியாசிஸ் அதுக்கான ஒரு தகவல்களும் அப்படியே பகிர்ந்து போகிறோங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். அதே போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. அதே போல் வீடியோக்களை பார்த்துக்கு முன்னாடி ஒரு சில தகவல் சொல்லிடுங்க. அதாவது ஆன்மீகம் சார்ந்து, சித்த மருத்துவம் சார்ந்து, இயற்கை சார்ந்த, வாழ்வியல் சார்ந்து நம்ம வீடியோ போகிறதுக்கு காரணம் இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்தது. இதில் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான மதம் சார்ந்த நண்பர்கள் எவ்வளோ பேர் பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து இதில் வந்து ஆன்மீகத்தை தகர்த்துட்டு அதை சார்ந்து உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் பின்பற்றிக்கங்க. இதில் இந்து சம்மந்தப்பட்ட ஒரு சில தகவல்கள் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு தவறான ஒரு புரிதலுக்கு நீங்கள் வந்து ஆளாக வேண்டாம். இது வந்து தகவலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? என்னுடைய கோட்பாடு எம்மதமும் சம்மதம் தான். என்னுடைய அந்த வழிமுறைகளில் தான் நம்ம வந்து அனைவருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுறோங்க கூடிய ஒரு முன் எடுத்து நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க நல்ல ஒரு தகவல்களை. அந்த வகையில் ஒரு நம்ம ஈரோடு மாவட்டம் போயிருந்த சமயத்தில் அங்கே ஒரு ஆர்கானிக் ஸ்டால் வந்து நம்ம பார்த்துருந்தோங்க, கடை. அந்த கடையில் எவ்வளோ பொருட்கள் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க, அதோடைய விட்டமின்ஸ்லாம் என்ன, அது எந்தெந்த வியாதி குணமாகும், நம்ம சரும பாதிப்புக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவருடைய கடையுடைய டீட்டெயில்ஸ் நான் கொடுத்தேன். இது வந்து ஃப்ரீ ப்ரொமோட் தான். ஏன்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு இயற்கை சார்ந்த பொருட்கள் வந்து ஒரு பணம் நோக்கம் இல்லாமல் ஒரு சேவையாக செய்கிறாங்கன்னா நிச்சயம் எங்களை தேடி கண்டறிஞ்சு நம்ம நண்பர்களுக்கு நம்ம தெரிவுபடுத்த போகிறோங்க. அந்த வகையில் இவருடைய கடை நேம் திருப்பதி சூப்பு கடை. இவருடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா சுரேஷ்குமார். இவர் எங்கே கடை வச்சுருக்கிறார் அப்படின்னு பார்த்திங்கன்னா கவுந்தம்பாடி ஈரோடு அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதேமாரி நாம் அங்கே வந்து சென்றது ஒரு நோக்கம் என்னென்னா, அங்கே வந்து ஒரு உடற்பயிற்சி கூடத்தை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காகவும் மற்றும் அங்கே ஒரு ஐயாவை சந்தித்து பேட்டி காண்றதுக்காக நம்ம போட்டிருந்தோங்க. அதை பற்றி நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதீங்க, கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அல்லது இந்த வீடியோட எண்டில் வரும். இப்போ இந்த கடையுடைய அந்த டைட்டில் கார்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சூப்பராக இருக்குது. அனைவருக்கும் ஆரோக்கியம் இங்கே கிடைக்கும், சூப்பருங்களா? அதேமாரி இயற்கை, அதாவது கிராமிய இயற்கை சூப்பு வகைகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும்னு போட்டிருக்கிறாரு. அதேமாரி டைம் டேபிளும் கொடுத்துருக்காரு. காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்கும், மறுபடி மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் இவருடைய கடை வந்து செயல்படுது. ஒரு தள்ளுவண்டி கடையில் தான் வந்து இவர் வந்து இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காரு, தந்துட்டுருக்கிறார். சரி, காலையில் என்னென்ன தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாறு, நெல்லிச்சாறு, வாழைத்தண்டு சாறு, வெண்புளி வெண்பூசணி சாறு, மணத்தக்காளி சாறு, உளுத்தங்கஞ்சி, தேங்காய் பால் ஹாட்டாகவும் கூலாகவும் கிடைக்குது. குறிப்பாக பீட்ரூட் கேரட் சாறு, ஓகேங்க. இதெல்லாம் காலையில். அதே போல் மணத்தக்காளி சூப்பு, முருங்கை சூப்பு, கொள்ளு சூப்பு, முடத்தக்கான் கீரை சூப்பு, ஆவரா ஆவராம்பூ சூப்பு, ஓகேங்களா? ஆவராம்பூ டீன்னு சொல்லுவாங்களே அதுமாரி சூப்பாகவும் கொடுக்குறாரு. இதெல்லாம் காலையில் வருது.
அதை தாண்டி மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஐந்துலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சூப்பு, நண்டு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, உளுத்தங்கஞ்சி மற்றும் தேங்காய் பால். அருமையாக ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்காரு. சூப்பரான பொருள். அதில் காலையில் ஐட்டம் அதிகம். காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக வெறும் வயிற்றுல இந்த சாறு வகைகளை பயன்படுத்த சொல்லுவாங்க, ஜூஸ். ஓகேங்களா? சூப்பு கூட பார்த்திங்கன்னா இரவு நேரத்தை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் குக் ஆயிடுச்சுன்னா அந்த கீரைகள் சார்ந்த சூப்புகள் சாப்பிடும்போது பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு தராது. அதே காலையில் நேரத்துலங்கும் போது உங்களுக்கு பச்சையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டான ஒரு ரிசல்ட் தரும். அதனால தான் வந்து இந்த சாறு வகைகள், சூப்பு வகைகளை தவிர்த்துட்டு நீங்கள் ஜூஸ் வகைகளை எடுத்துக்க சொல்லுவாங்க. சூப் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு அது வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகும். அந்த ஹாட் டீ காஃபி குடிக்கிற மாரி இது ஒரு ஒரு மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக சூப் வகைகள் நீங்கள் எடுத்துக்கங்க. ஆனால் இரவு தான் சூப்பு வந்து பெஸ்ட்டு. சரி, சாறு வகையில் அருகம்புல் சாறு. இதை வந்து நம்ம சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் என்னையுமே எவ்வளோ பேர் வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்காகவே இதை பயன்படுத்திட்டு வருவாங்க. காரணம், உடலில் உள்ள கழிவுகளை சுத்தம் பண்ணுறது இது பெரும் பங்கு வகிக்குது. நல்லா மோஷன் போகும். ஓகேங்களா? காலையில் ஒரு அஞ்சு மணி வாக்கில் எந்திரிச்சு அருகம்புல் பறித்து தண்ணியில் அலசிட்டு ஒரு மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் ஜூஸ் குடிக்கிறீங்க ஒரு டம்ளர் அளவுக்குன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் சும்மா வயிற்றில் உள்ள அப்படியே அசிடுகளை வந்து அப்படியே ஃப்ரீயாக தள்ளி விட்டுரும். அதனால் இது வந்து பெஸ்ட்டு. அதனால தான் முதன்மையாக அவர் வச்சுருக்காரு. அடுத்து நெல்லிக்காய் சாறு, விட்டமின் சி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க. நோய் சக்தி இல்லாதவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் சாறு காலையில் கொடுத்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு வந்து விட்டமின்ஸ் இன்க்ரீஸ் ஆகி இந்த காய்ச்சல், ஜலதோஷம் எதுவுமே வராதவங்க நோய் சக்தி அதிகமாகும். அடுத்து வாழைத்தண்டு சாறு. வாழைத்தண்டு சாறு எதற்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கிட்னியில் ஸ்டோன், கர்ப்பப்பையில் ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு இந்த கற்களை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த வாழைத்தண்டு சாறு. மறக்காமல் இது வந்து நீங்கள் வாரம் ஒரு முறைனாச்சும் எடுத்துக்கணும். அடுத்தது வெண்பூச்சினி சாறு. இது வந்து உடல் சூட்டை தணிக்கும். இதுவும் பல வியாதிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அருமருந்துன்னு சொல்லுவாங்க. இது சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது மணத்தக்காளி சாறு. மணத்தக்காளி சாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்று புண்ணை ஸ்ட்ரைட்டாக ஆற்றுறது. அதை தாண்டி நம்ம போல் சரும பாதிப்பாளர்கள் பார்த்திங்கன்னா இதனுடைய கசப்பு நம்ம தோலை கருக்க வைக்கும் அப்படிம்பாங்க. தோலுக்கான ஒரு விட்டமின்ஸாகவும் உடல் சூட்டை தணித்து தோல் வந்து அலர்ஜி ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு மணத்தக்காளி வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கும். அதே போல் தான் அந்த ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய அருகம்புல் ஜூஸும். ஏன்னா வயிற்றை சுத்தப்படுத்திட்டாவே நம்ம ஒன்றும் உணவோ மருந்தோ நல்லா வேலை செய்யும். கழிவுகள் தேய்க்கக்கூடாது, ஸ்கின்னுக்கு அலர்ஜி ஆகும். இது ரெண்டுமே வந்து பெஸ்ட்டானது. ஓகேங்களா? அடுத்து உளுத்தங்கஞ்சி. ரொம்ப வீக்கான பாடி இருக்கிறவங்கள உளுத்தங்கஞ்சி கொடுக்குறதும் மற்றும் இளம் வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடல் வலிமை தரும். குறிப்பாக திருமணம் முடித்த பிறகு இதை வந்து பயன்படுத்தணும். ஆண்களுக்கு ஆண்மை சக்தி அதிகரிக்கும், பெண்களுக்கு தாய்ப்பால் சிறந்து செயல்படும். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் புகட்டுறதுக்கு பால் சுரப்பு குறைவாக இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு இதை வந்து கிராமப்புறத்தில் கொடுப்பாங்க உளுத்தங்கஞ்சி. ஓகேங்களா? அதே போல் தேங்காய் பால். தேங்காய் பால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஸ்கின் பாதிப்பாளர்களுக்கு கட்டாயம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். என்னென்னா இந்த பிப்பு, சொரியாசிஸ், அரிப்பு, படத்தாமரைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதை கூட கொஞ்சம் நீங்கள் லைட்டாக எடுத்து பார்க்குறீங்கன்னா ஹீட் பண்ணி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதனால தான் ஹீட் கூல் ரெண்டு வகையில் கிடைக்கும். இதில் குழந்தைகள் வந்து குடிக்கிறது சிரமப்படுறாங்கன்னா நீங்கள் வந்து தேன் கலந்துக்கலாம். அதாவது பச்சையாக எடுக்கிறீங்க பால் அப்படின்னா தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா அந்தளவுக்கு விட்டமின்ஸு. அதே கொதிக்க வச்சு கொடுக்குறீங்க, ஹீட்டாக கொடுக்குறீங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் ஹீட் பண்ணி கொடுக்கலாம். அதிலே கூட கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டு மிக்சியில் தேங்காய் பூவை எடுத்து அரைச்சி நீங்கள் மில்கை வடிகட்டி நீங்கள் வந்து கொடுங்க. சூப்பராக பிள்ளைங்க குடிப்பாங்க. ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட். மெலனின் கண்டென்ட், அதாவது எண்ணெய் பசை உள்ளதாக தேங்காய் பால் வந்து பார்க்கப்படுது. இதுவும் வயிற்று புண்ணாத்துறது தான். ஓகேங்களா? முடி கொட்டாது, முடி கருகருன்னு இருக்கும், தோல் கருமை நிறத்தை பெறும். குறிப்பாக வெண்புள்ளிக்கு மிகப்பெரிய ஒரு அருமருந்து தேங்காய் பால். மறக்காமல் எடுங்க. காலையில் நேரத்தில், முடிஞ்ச மாலை நேரத்தில் ஹீட்டாகவும் காலையில் நேரத்தில் கூலாகவும் எடுத்துக்கோங்க. அடுத்து பீட்ரூட் கேரட் சாறு. இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் கட்டாயம் ரெகுலராக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு விட்டமின்ஸ். குறிப்பாக கேரட் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பீட்ரூட்டு பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணும், ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தும். பிளட்டு நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது, புது ரத்தம் பிடிக்குது, அந்தளவுக்கு நோய்கள் சீக்கிரம் குணமாகும். உணவு முறைகளை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பேணிக்காக்க பீட்ரூட் கேரட் வந்து அது வந்து ஒரு மல்டி விட்டமின்ஸாக செயல்படும். மறக்காமல் இதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது சூப்பு, மணத்தக்காளி சூப்பு. அதான் உங்களுக்கு பச்சையாக குடிக்கும்போது ஒரு காரலாக ஒரு காட்டாக ஒரு மாதிரியாக இருக்குது கூடிய ஃபீல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மஞ்சள் மற்றும் மிளகு இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு சூப் மாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மல்டி விட்டமின்ஸாக செயல்படும். குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் சூடாக. அடுத்து முருங்கை சூப்பு. முருங்கை சூப்பு கட்டாயம் எடுக்கணுங்க. நாமெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ முருங்கை கொழுந்த இளவ இளம் கொழுந்தாக எடுத்து வாரத்துக்கு ஒரு முறை பச்சையாக சாப்பிட்றோங்க. அதே சூப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. வயிறு ஒப்பிச்சுக்கிறீங்க, கீரை சாப்பிட முடியாத பட்சத்தில் இது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரைங்கிறது விட்டமின் டி இன்க்ரீஸ் பண்ணும், அதாவது இரும்பு சத்து. தோலை நல்லா டைட்டாக்கி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். எலும்புக்கும் தேவையான விட்டமின்ஸ் கொடுக்கும். இதுவும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை, குறிப்பாக கருவுற்ற பெண்கள் கூட மருத்துவருடைய பரிந்துரை பெற்று அளவான முறையில் எடுத்துகிட்டு வாங்க. நல்லது குழந்தைக்கும் தாய்க்கும் தாய்க்கும் சேய்க்கும் மிகப்பெரிய ஒரு அருமருந்து முருங்கை சூப்பு. அடுத்து கொள்ளு சூப்பு. கொள்ளு சூப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடம்பை குறைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக செயல்படும். பல பெண்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. கிராமப்புறத்தில் அதாவது ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, கொளுத்தவனுக்கு கொள்ளும் எழிச்சவனுக்கு எள்ளும் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? அதுமாரி இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வாங்க. சட்டென்று உடம்பு வெயிட்டை வந்து குறைக்கலாம். அடுத்து முடக்கத்தான் கீரை சூப்பு. முடக்கற்றான் கீரை சூப் அப்படிங்கிறது எப்படி சொல்லணும்னா, வயதானவங்களை வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியாமங்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து மிகப்பெரிய ஒரு அருமருந்து. இந்த ஜாயிண்ட் பெயின் இதெல்லாமே வந்து சரியாகும். கை கால் வலி சட்டுன்னு போயிடும். அது இல்லாமல் இதே கூட பார்த்திங்கன்னா நம்ம முடவாட்டு கால் கிழங்கு சூப்புன்னு சொல்லுவாங்க. அது இதில் அவர் நண்பர் வந்து போடல, உண்மையிலே அவருக்கு தொடர்புன்னு சொல்லணும். அது மிகப்பெரிய இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட் குயிக் ரிசல்ட் தரும். இந்த முடக்கற்றான் கீரை சூப்பை விட அது வந்து பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். அது கிடைக்காத பட்சத்தில் இது யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு சில மலைப்பகுதியில் மட்டும்தான் குறிப்பாக கிடைக்கும். சொல்லப்போனால் நம்ம பகுதியில் ஏற்காடுங்கனால கிடைக்கிது. வேணுங்கக்கூடிய நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து நான் வந்து வாங்கி கிழங்காவோ அல்லது வத்தலாவோ உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் கொரியரில். ஓகேங்களா? அடுத்தது ஆவரம் பூங்க. ஆவரம் பூ நம்ம ஸ்கின் சார்ந்த பாதிப்பாளர்கள் கட்டாயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுதான் நாம் வந்து நம்மளுடைய ஹெர்பல் சூப்பில் வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி அனுப்புகிறோங்க. ஏன்னா இதோட துவர்ப்பு தோலை கருக்க வைக்கும். குறிப்பாக சுகர் கண்ட்ரோல் படுத்தும், Venpulli கண்ட்ரோல் ஆகும். சுகர் இருக்கிறவங்களுக்கு இது கட்டாயம் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு மல்ட்டியான ஒரு இது ஆவராம்பூ சூப்பு. ஆவராம்பூ கிடச்சுன்னா காலையில் அப்படியே மென்று சாப்பிட்டு தண்ணி குடிங்க. மாலை நேரத்தில் சூப் மாரி வச்சு குடிங்க. இது வந்து டீயாகவே கூட யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது.
சரி, இப்போ மாலை ஐட்டத்துக்கு வரலாம். நாட்டுக்கோழி சூப்பு, இது வந்து ஸ்கின்னுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு தான், அதனால் நீங்கள் அதை தவிர்த்துருங்க. மற்றபடி வந்து மட்டன் சூப் எடுத்துக்கோங்க, ஆட்டுக்கால் சூப், அப்படி இல்லைனா முடவாட்டுக்கால் சூப் அப்படி எடுத்துக்கோங்க. நண்டு சூப்பு அதுவும் சூடு தான், அதனால் நம்ம போய் சரும பாதிப்பாளர்கள் தவிர்த்துருங்க, மற்ற நண்பர்கள் எடுத்துக்கோங்க. ஆட்டுக்கால் சூப் கம்பல்சரியில் வெள்ளாட்டுக்கால் சூப்பாக பார்த்து எடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர், நமக்கு செம்ம சப்போர்ட் பண்ணும், பயம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா நான்வெஜ்ஜே கூடாதுன்னு பல பேர் நம்பிட்டு இருப்பீங்க, ஆனால் வெள்ளாடு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் தெரியாது, அதனால் இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது உளுத்தங்கஞ்சி, ஓகேங்களா. உளுத்தங்கஞ்சி அதான் சொல்கிறேங்களே, வீக்காக இருக்கிறவங்களுக்கும் இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து கம்பல்சரி கொடுங்க, ஓகேங்களா. உளுத்தங்கஞ்சி சட்டுன்னு உடம்பு பிடிக்கும், இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு பால் உணர்வை உணர்வு உணர்வை தூண்டி விடும் திருமணமானவங்களுக்கு. அடுத்து தேங்காய் பால், காலையில் குடிக்க முடியல, டைம் இல்லை, அது வந்து பச்சையாக குடிக்க முடியலன்னா இதுமாரி வந்து தேங்காய் பால் வந்து சூடாக்கி கட்டாயம் கொடுங்க, குடிங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக ஸ்கின்னுக்கு பார்க்கப்படுது. மற்ற நண்பர்களும் எடுத்துக்கலாம். மெலனின் கண்டென்ட் நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இந்த சூப் கடையில் நம்ம வந்து சூப்பும் குடிச்சோங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னொன்று நமக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சி, ஒரு இயற்கை சார்ந்த வாழ்வியலை நம்மளால் ரெடி பண்ண முடியாத பட்சத்தில் இதுமாரி வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய கடைகளை நாடி நீங்கள் மறக்காமல் பின்பற்றுங்க தினமும். இது செஞ்சுக்க முடியும்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு செடிகளை வச்சு தேவையான மூலிகைகள் கீரைகள் வச்சுக்கிட்டு அது சூப் மாரி வச்சு குடிச்சிங்கன்னா இன்னும் நேச்சுரல். அல்லது பொடி கிடைக்கும், பொடி நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா இப்போ தான் ரெடி பண்ணதா அப்படின்னு பார்த்துக்குங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அரைச்சி வச்சிருந்தாங்கன்னா அது வந்து சக்கை தான். ஃப்யூச்சரில் நான் நேச்சுரலாக ஆர்கானிக்காக ரெடி பண்ணுறேன், எனக்கு நமக்கு டைம் இல்லை, இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன், அதான் டைம் கிடைச்சா நிச்சயம் உங்களுக்கு வந்து நானே ரெடி பண்ணி அனுப்பி வைப்பேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் என்னால் முடிஞ்ச பொருள் நான் வந்து ஃப்ரீ டைமில் கேதர் பண்ணுறேன். இல்லைன்னா இதுமாரி நல்ல நண்பர்கள்ட்ட ஒரு ஆர்கானிக்காக சேவையாக அதை கரெக்டாக செய்கிறீங்கன்ட்டு நான் வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.